அவன் கோயிலுக்கு போகிற மாதிரியே நானும் கோயிலுக்கு போனேன், அவன் முருகனை கும்பிடுற மாதிரியே நானும் கும்பிட்டேன், ஆனால் அவனுக்கு மட்டும் எல்லாம் நல்லதாக நடக்குது, எனக்கு மட்டும் எதுவுமே நடக்கலை, முருகன் ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஓரவஞ்சனை செய்கிறான் அப்படின்னு கேட்கக்கூடிய ஆட்கள் நிறையா பேர் உண்டு. முருகன் தாயுள்ளம் கொண்டவன், யாருக்குமே ஓரவஞ்சனை செய்ய மாட்டார், எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பார். ஆனால் நமக்கு மட்டும் ஏன் நடக்கலை, மற்றவங்களுக்கு ஏன் நடக்குது அப்படின்னா பக்தி நிலையில் இருக்கக்கூடிய வேறுபாடு. அந்த எல்லாம் நடக்குதுன்னு சொன்னீங்களே, அவன் எப்படி சாமி கும்பிட்டுருப்பான் தெரியுமா? எல்லாமே முருகன் அப்படின்னு முருகனோடு இரண்டரை கலந்திருப்பான் பக்தியால். எப்படி இலக்கியத்தில் சொல்லுவோமே, செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவேன்னு, அது மாதிரி முருகப்பெருமானோடு பக்தியால் முருகனோடு முருகனாகவே இவன் கலந்திருப்பான். அதனால அவனுக்கு எல்லாம் நடக்குது. நம்ம எப்படி கும்பிட்டுருப்போம்? தாமரையில் தண்ணி மாதிரி ஒட்டியும் ஒட்டாமல். எல்லாரும் திருப்புகழ் படிக்கிறாங்க, நானும் படிக்கிறேன். எல்லாரும் முருகனை கும்பிடுறாங்க, நானும் கும்பிடுறேன். எல்லாரும் விரதம் இருக்கிறாங்க, நானும் இருக்கிறேன். இப்படி இருந்தால் எப்படிங்க நடக்கும்? முதல்ல நம்முடைய மனநிலை மாறணும். முருகன் எல்லாம் தருவான்னு நூறு சதவீதம் நம்பணும்.